சமீபத்தில் ஒரு வீடியோ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட தலை சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 Triumph வான் பாதுகாப்பு அமைப்பு அதை ATACMS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உக்ரைனிய ஏவுகணை தாக்கி அழிக்குது. இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு அதை தற்காத்து கொள்றதுக்கு இன்டர்செப்டார் ஏவுகணைகளை ஏவுது. பட் ஸ்டில் ATACMS அந்த வான் பாதுகாப்பு அமைப்பை தாக்கி அதை முற்றிலும் அழித்து விடுது. இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகள் சுத்த வேஸ்ட் அப்படின்னு மேற்கு நாடுகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடுதலா இந்தியா, சீனா, துருக்கி இந்த 3 நாடுகளும் பல பில்லியன் டாலர் மதிப்புல இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. கூடுதலாக துருக்கி ஒரு படி மேலே போய் எங்களுக்கு F-35 வேணாம், எங்களுக்கு S-400 தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்த வான் பாதுகாப்பு அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்ட்ரீஸ்லாம் பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்னு மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடியவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பதிவில் நடந்தது என்ன, இதன் மூலமாக நம்ம எந்த விதமான கன்க்ளூஷனுக்கு வர முடியும், S-400 வேலை செஞ்சிருக்கா இல்லை அது வேலை செய்யலையா? நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த பதிவில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இந்த பதிவை எடுத்து வெளியிட்டவங்களோட கருத்தின்படி இந்த குறிப்பிட்ட இடம் அப்படின்றது டொனியட்ஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்குது. இந்த டொனியட்ஸ்க் பகுதியில் ஃப்ரண்ட் லைன்லேருந்து வெறும் 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை ஓப்பன் ஃபீல்டில் ரஷ்யர்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த வான் பாதுகாப்பு அமைப்பில் ஒரு சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் இருக்குது. அது கூடவே சேர்த்து 3 லான்ச்சர்கள் இருக்குது. 3 லான்ச்சர்களில் ஒரு லான்ச்சரில் தலா 4 ஏவுகணை இருக்கும். ஸோ மொத்தம் 12 இன்டர்செப்டார் இருக்குது அந்த ஒரு இடத்துல. இப்போ இது ஓப்பன் ஃபீல்டில் இருக்குது அப்படின்ற காரணத்தினால உக்ரைனோட ரெக்கானன்சஸ் ட்ரோன் என்ன பண்ணுதுன்னா இதோட லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணுது. அது மட்டும் கிடையாது, இது ஃப்ரண்ட் லைன்லேருந்து வெறும் 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஸோ இதோட ஐடென்டிஃபிகேஷனை பண்ணதுக்கு அப்புறமா இதோட லொக்கேஷனுக்கு சரியாக அமெரிக்காவோட ATACMS அனுப்புகிறாங்க. இந்த ATACMSல வந்து சாதாரண வார்ஹெட் இல்லை, கிளஸ்டர் அமினிஷன் தான் இருக்குது. ஏன் கிளஸ்டர் அமினிஷன் நான் சொல்கிறேன்னா, அந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம், கிளஸ்டர் அமினிஷன் வந்து அந்த பகுதியை சுற்றி விழுகிறத. ஸோ அதன் மூலமாக தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் உள்ளே இருக்கிறது கிளஸ்டர் அப்படின்னு. ஸோ இந்த கிளஸ்டர் அமினிஷனை அனுப்பி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த வான் பாதுகாப்பு அமைப்பில் இருக்கக்கூடிய லான்ச்சர்ஸ் மேலேயோ இல்லை அந்த ரேடார் மேலேயோ பட்டு அதை டெட்னேட் பண்ண வச்சு முற்றிலுமாக அந்த லான்ச்சரையும் சரி அதோட ரேடாரையும் சரி எரிச்சு சாம்பலாக்கிடுறாங்க. இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா உக்ரைனியர்கள் மிகப்பெரிய காரியத்தை பண்ணியிருக்காங்க. ரஷ்யன் எக்யூப்மெண்ட்டோட தரத்தை பற்றி உலகத்துக்கு நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடியவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த பதிவில் நடந்த ஒரு விஷயம். இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம எந்த கன்க்ளூஷனுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு அடிப்படையில் எப்படி வேலை செய்யுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். வான் பாதுகாப்பு அமைப்பில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் அப்படின்றது எதிரிகள் அனுப்பக்கூடிய ஏவுகணையவோ இல்லை ஏர்கிராஃப்டையோ நடுவானத்தில் இடைமறித்து அளிக்கும். இந்த வான் பாதுகாப்பு அமைப்பில் இருக்கிற இன்டர்செப்டாருக்கு டைரக்ஷனையும் கைடன்ஸையும் கொடுக்கறதுக்கு அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு யூனிட்டோட ஒரு ரேடார் இருக்கும். அந்த ரேடார் தாண்டி மிஷின் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கும்.
ஸோ ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்றது மல்டிபிள் யூனிட்ஸை கொண்டதாக இருக்கும். இப்போ பேட்ரியட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுலேயும் ஒரு லான்ச்சர் இருக்கும், ஒரு சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் இருக்கும், ஒரு ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கும், ஜென்ரேட்டர் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபியூல் எடுத்துகிட்டு வர ட்ரக் இருக்கும். இப்படி மல்டிபிள் சிஸ்டம்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. ஆனால் வான் பாதுகாப்பு அமைப்பில் இருக்கிற முக்கியமான காம்பனன்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார், அப்புறம் லான்ச்சர்ஸு. இப்போ இந்த குறிப்பிட்ட சினாரியோவில் இந்த பதிவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் உங்களுக்கு 3 லான்ச்சர் இருந்திருக்காங்க, அது கூட சேர்த்து ஒரு சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் இருக்குது. இப்போ இந்த 3 லான்ச்சர்லையும் எத்தனை இன்டர்செப்டார் இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு லான்ச்சர்லையும் 4ன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு 12 இன்டர்செப்டார் தான் இருக்குது. அண்ட் அந்த பதிவில் நீங்கள் எத்தனை இன்டர்செப்டார் லான்ச் ஆகிறத பார்க்க முடியும் அப்படின்னா 6 இன்டர்செப்டார் லான்ச் ஆகிறத பார்க்க முடியும். 3 லான்ச்சர்ல இருந்துமே 6 இன்டர்செப்டார் லான்ச் ஆயிருக்கு. ஸோ இதை நீங்கள் தெளிவாக அந்த பதிவில் பார்க்க முடியும். அதோட லென்த் வந்து 1 நிமிஷம் கிட்ட இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். அண்ட் எல்லா இன்டர்செப்டாரும் லான்ச் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த ஒரு லான்ச்சர் ஒன்று டெட்னேட் ஆகிறப்ப அதோட பிளாஸ்ட் அப்படின்றது உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்டர்செப்டாரை டெட்னேட் பண்ணுறதன் மூலமாக வருது. அந்த பிளாஸ்ட்லேயே நீங்கள் வித்தியாசத்தை பார்க்கலாம், உள்ள இன்டர்செப்டார் இருக்கா இல்லையான்னு. ஸோ 3 லான்ச்சர்லேயே ஏதோ ஒரு லான்ச்சரில் வந்து உள்ள இன்டர்செப்டார் இருந்திருக்கு. அதனால தான் பிளாஸ்ட் வந்து இவ்வளோ தூரம் மோசமாக இருக்குது. கிளஸ்டர் ஆமினிஷன் பட்ட உடனே அது வெடிக்கிறதுலேருந்தே உங்களுக்கு புரியும். இப்போது அந்த பதிவில் 6 இன்டர்செப்டார் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. அண்டு கூடுதலாக அந்த லான்ச்சருக்குள்ளே 1 அல்லது 2 இன்டர்செப்டார்கள் இருந்திருக்கலாம் அப்படின்றது நம்மளோட கெஸ்ஸு. அன்னோன் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை இன்டர்செப்டார் அந்த லான்ச்சர்ஸ்குள்ளே இருக்குது அப்படின்றது. நோன் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 இன்டர்செப்டார்ஸாக அந்த லான்ச்சர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கு அப்படின்றது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் அந்த ஒரு நிமிஷம் அந்த ஃபுட்டேஜ் கேப்புக்குள்ளேயே 50% ஆஃப் the இன்டர்செப்டார்ஸை வந்து அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்றது லான்ச் பண்ணியிருக்கு. இப்படி லான்ச் பண்ணியிருக்குன்னா ஒரே ஒரு காரணமாக தான் இருக்கணும். உக்ரைன் மல்டிபிள் டைரக்ஷன்ஸ்ல இருந்து இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை நோக்கி மல்டிபிள் மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. வெறும் ஒரே ஒரு ATACMS மட்டும் அவங்க அனுப்பலை, அதை தாண்டி அவங்க மல்டிபிள் ராக்கெட்ஸை இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை நோக்கி அனுப்பியிருக்காங்க. இப்போ வான் பாதுகாப்பு அமைப்போட செயல்பாடை பற்றி நான் ஆரம்பத்தில் ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு எதிரிகளோட விமானமாக இருக்கட்டும் இல்லை ஏவுகணையாக இருக்கட்டும், அதை நம்மளோட இன்டர்செப்டாரை கொண்டு இடைமறிக்கிறோம் அப்படின்னு. அப்படி இடைமறிக்கணும்னா நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு இன்டர்செப்டார் இருக்கணும். இப்போ இந்த 3 லான்ச்சரில் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமே 12 தான் வரும். அப்போது உக்ரைன் 13 ATACMS அனுப்புனாங்க அப்படின்னா அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு அந்த பகுதியில் இருக்காது. பட் 13 அனுப்பணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. ஏன்னா S-400 வான் பாதுகாப்பு அமைப்போட இன்டர்செப்ஷன் ரேட் அப்படின்றது ஒரு டார்கெட்டை நோக்கி 2 இன்டர்செப்டார் அனுப்புனா தான் உங்களுக்கு 90% மேலே இருக்கும். ஒரு டார்கெட்டை நோக்கி நீங்கள் ஒரு இன்டர்செப்டார் அனுப்புனீங்க அப்படின்னா மேபி அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட கெஸ் படி உக்ரைன் வெறும் 7 ATACMS அனுப்புனாலே போதும், அந்த குறிப்பிட்ட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை அவங்களால ஓவர்வெல்ம் பண்ணி அதை அழித்து விட முடியும்.
இதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. இப்போ இந்த பகுதியில் நீங்கள் அமெரிக்காவோட பேட்ரியட் வான் பாதுகாப்பு அமைப்பை வைங்க, வச்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ண சொன்னீங்க அப்படின்னா அதோட நிலைமையும் இதுதான். நீங்கள் இந்த இடத்துல எந்த வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்டு போய் வச்சீங்கனாலும் அது கருகி தான் போகும். ஏன்னா வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்றது எதிரிகளோட வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற ஆயுதங்களை அழிக்கிறது மட்டும் கிடையாது, அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குங்க. அது ஒன்றும் வந்து இன்வென்சிபிள் வெப்பன் கிடையாது. இந்த எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா மேஜிக் வெப்பன் அப்படின்னு, அந்த மாதிரிலாம் அது எதுவும் கிடையாது. அதில் இருக்கிறதே 12 இன்டர்செப்டார் தான். எதிரிக்கு அதோட லொக்கேஷன் தெரிஞ்சு 13 ஏவுகணை அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் எப்படி இன்டர்செப்ட் பண்ணுவீங்க? உங்ககிட்ட சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் இருக்குது, ஆனால் அந்த சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் வந்து கைடன்ஸ் கொடுக்குறதுக்கு இன்டர்செப்டார் இல்லையே. ஸோ ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்றது வெறுமனே அதுதான் உலகத்திலே பவர்ஃபுல்லாக, அதை கொண்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இந்த இடத்துல எந்த ஒரு பொருளும் பறக்காதுப்பா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதை எப்படி பயன்படுத்தணும், எங்கே மறைச்சி வைக்கணும், எதிரிகளுக்கு அதோட லொக்கேஷன் தெரியக்கூடாது. இப்போ S-400 நம்ம வாங்குறப்ப எந்த S-400 எங்கே நிற்கிது அப்படின்ற டீட்டெயிலை இந்திய ராணுவம் கொடுத்துருக்கா? கொடுத்ததே கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஒரு இடத்துல S-400 இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே கேமஃப்ளாஜ் நெட்டை போட்டு இந்த இடத்துல இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. மேலேருந்து பார்த்தாலும் தெரியாது. ஸோ ஒரு வான் பாதுகாப்பு அமைப்புகளோட லொக்கேஷன் அப்படின்றது எதிரிகளுக்கு தெரியவே கூடாது. இவங்க என்னன்னா வெட்ட வெளிச்சமாக வயல்வெளியில் வச்சுருக்காங்க. இப்படி வச்சுட்டு இந்த பகுதியில் இவங்க மூணே மூணு லான்ச்சர் நிறுத்தி வச்சுட்டு வெறும் 12 ஏவுகணைகளை மட்டும்தான் அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியும். அதுதான் அவங்களோட கேப்பபிலிட்டி அந்த இடத்துல. ஸோ இப்படி ஒரு கான்ஃபிகரேஷனில் அவங்க வச்சுட்டு இதை வந்து உக்ரைனியர்கள் வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக அவங்களே S-400 வச்சு நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து அடிப்படையில் நிறைய பேர் கோவம் வரலாம், பட் ஸ்டில் அடிப்படையில் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ரஷ்யர்கள் ரொம்ப நக்கலாக அந்த S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அது பவர்ஃபுல்லான வான் பாதுகாப்பு அமைப்பாக இருந்தாலும் அதை எப்படி யூஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இவ்வளவு தூரம் கேர்லெஸ்ஸாக ஓப்பன் ஃபீல்டில் ஃப்ரண்ட் லைன்லேருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி இவங்க வச்சுருப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கல. இப்போ இதுதான் காரணம். இந்த காரணத்தினால தான் S-400 வந்து அழிக்கப்படுது. இப்போ இதை வந்து இவங்க ஏன் இவ்வளோ பில்டப்பாக பேசுகிறாங்க? இப்போது பேட்ரியட் அப்படின்னு சொல்லக்கூடியதையுமே நம்ம அழிச்சிருக்கோமே, அதாவது ரஷ்யர்கள் அழிச்சிருக்காங்களே, அதை பற்றி பேசாமல் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேட்ரியட் வந்து மூமெண்ட்டில் இருக்கிறப்ப தான் ரஷ்யர்கள் அழிச்சாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து தெளிவாக எப்படி காட்டும் அப்படின்னா, பேட்ரியாட்டு டீஆக்டிவேட் பண்ணப்பட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க உக்ரைனியர்கள். அப்படி எடுத்துகிட்டு போகிறப்ப தான் ரஷ்யர்கள் வந்து அதை தாக்கி அழிப்பாங்க. இதை தாண்டி பேட்ரியட் ஆக்டிவாக இருக்கிறப்ப அடி வாங்குற மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. பட் அதை வந்து அந்த அளவுக்கு தெளிவாக இல்லை. ஸோ அதை வச்சு நீங்கள் எந்த ஒரு ஜட்மெண்ட்குள்ளேயும் போயிட முடியாது. ஸோ இந்த வீடியோ ஃபுட்டேஜ் அப்படின்றது ஓப்பனாக S-400 வந்து ஆக்டிவேட் பண்ணப்பட்டு அது இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் உக்ரைனோட ஒரு ஏவுகணை வந்து அது மேலே விழுகுது. ஸோ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? இதனால தான் வந்து நீங்கள் ரஷ்யா ஆயுதங்களை பற்றி ஈஸியாக மட்டம் தட்டிட முடியும் இந்த மாதிரியான வீடியோஸை வச்சு.
ஸோ இந்த ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய வான் பாதுகாப்பு அமைப்பாக இருந்தாலும் அதை மறைச்சு தான் வைக்கணும். இப்படி வெட்ட வெளியில் நிறுத்தக்கூடாது. அப்படி வெட்ட வெளியில் நிறுத்தினாலும் அதோட லொக்கேஷன் வந்து எதிரிக்கு தெரியக்கூடாது. சப்போஸ் தெரிகிற மாதிரி இருந்துச்சு, எதிரியோட ட்ரோன் பறக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் அதோட லொக்கேஷனை மாற்றணும். ஸோ இந்த மாதிரியான காரியங்களை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் அதோட முழு எஃபிஷியன்சிக்கு செயல்படும். வெறுமனே உலகத்திலே சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பு தான் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி நம்ம பெப்பரை பேண்ட் ரோட்டில் நிறுத்தணும் அப்படின்னா இதுதான் நிலைமை அப்படின்றது இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஈவன் நான் சொல்கிறது இஸ்ரேலாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், எல்லா கண்ட்ரீஸுக்குமே இது ஒரு பாடம் தான். எந்த வான் பாதுகாப்பு அமைப்பு எடுத்தீங்கனாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் இன்டர்செப்டார்ஸ் தான் இருக்கும். ஸோ எத்தனை லான்ச்சர் அந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத எதிரியால் தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களோட வான் பாதுகாப்பு அமைப்பு காலி, உங்களால் அதை காப்பாற்றவே முடியாது. அதுதான் இங்கே ரஷ்யாவுக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த பதிவின் மூலமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.